அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம நெல் வயல்ல மழைக்கால பராமரிப்பு பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். இப்போ எல்லா பகுதிகளையும் மழை சொல்லியிருக்காங்க. மழை இப்ப கண்டினியூவா பேஞ்சிட்டு இருக்கு சில பகுதிகள்ல. எல்லா பகுதிகளையும் ஆல்ரெடி நடவு வந்து நட்டிருக்கிறாங்க. நடவு பண்ணி அதுக்கான உரம் போடுறது, பூச்சி மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து. இந்த மாதிரி நேரங்கள்ல மழை வந்து அதிகமா பெய்யும் பொழுது என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும், அதை எப்படி சரி பண்ணலாம், அதற்கான வழிமுறைகள் பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கோம். அதை பத்தின விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக கார்த்திக் ராஜா சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
மேடம் வணக்கம் மேடம். விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள்ங்க. என்னுடைய நேம் கார்த்திக் ராஜா. நான் வந்து பேசிக்கலி அக்ரிகல்ச்சர் இன்ஜினியருங்க. ஸோ நாம் வந்து இன்னைக்குள்ள லேபர் ப்ராப்ளம் அண்டு மழைக்காலங்களில் வந்து எந்த அளவுக்கு நம்ம செலவை குறைத்து மகசூல் அதிகமாக எடுக்கணுமோ அந்த முறைகளை பற்றி நான் சிறிது உரைகளை உங்களுக்கு கருத்துக்கள் கூறுறேங்க. இப்போ வந்து நீங்கள் நெல் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நீங்கள் நடவு பண்ணீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு 30 கிலோ விதை நெல் தேவை இருக்கும். இன்றைக்குள்ள காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விதை நெல் மற்றும் பராமரிப்பு செலவு குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை நமது விவசாய விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சி உங்களுக்கு பல ஹைடெக்கான மெத்தடுகளை கொடுக்குறாங்க. அது போக அதுவும் இல்லாமல் பாரம்பரிய நெல் வகைகளும் உங்களுக்கு வந்து பயிரிடுவதற்கான ஒரு கருத்துக்கள் எல்லாமே வந்து பல வழிகளிலும் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு உள்ள லேட்டஸ்ட்டாக உள்ள வெரைட்டிகளை போட போகும்போது தற்பொழுது உள்ள கிளைமேட் ஃபேக்டரை வந்து அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாத அளவுக்கு இன்னைக்குள்ள விதை நெல்கள் இருக்குது. அதுக்கு தான் வந்து பாரம்பரிய நெல்கள்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மகசூல் பாதிப்பு, மழைக்காலங்களில் வந்து பயிர் இழப்பு, இந்த இதெல்லாம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து நீங்கள் மழைக்காலங்களில் வந்து எஸ்ஆர்ஐ மெத்தடு, அந்த திருந்திய நெல் சாகுபடி மெத்தடில் நீங்கள் நடவு பண்ணீங்கன்னா 7 கிலோலேருந்து உங்களுக்கு வந்து 10 கிலோ நெல் தான் தேவை இருக்கும். அதை வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து களை எடுக்கிறதுக்கு எல்லாமே வந்து பவர் டூல்ஸ் மெஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30% மகசூல் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து என்னென்னா, இந்த நவம்பர் டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோ ப்ரெஷர் டிப்ரெஷன் இந்த மாதிரி இதனால் வந்து பயிர்களுடைய பாதிப்பு வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா, நீங்க வந்து மண் கண்டம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடங்கள்ல வந்து செம்மண்ணா இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்து கரிசல் காடா இருக்கும். ஒரு சில இடங்கள்ல சதுப்பு நிலமா இருக்கும். இந்த சதுப்பு நிலங்கள்ல வந்து மழை பெஞ்சுச்சுன்னா ஓரளவுக்கு, அதாவது 1 இன்ச்சு தண்ணி தேங்கியிருந்தா தான் அந்த பயிர் வந்து நல்லா குரோத் இருக்கும். நீங்க அதுக்கு மேல தண்ணி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 3 இன்ச்சு 4 இன்ச்சு அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, பயிர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, ஏன்னா அதுக்கு வந்து அதனுடைய வேர்ல வந்து சரியான காத்தோட்டம் கிடைக்காம வளர்ச்சி குன்றி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, உரங்களும் அதிகமா இடக்கூடாது. அந்த தண்ணிய வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வடிகட்டுறதுக்கான ஒரு வழிமுறைகள வச்சிருக்கணும். அப்படி இருந்தா தான் வந்து அந்த பயிர் வந்து நோய் இல்லாம எதிர்ப்பு தன்மையோட நல்லா வளரும். ஏன்னா ஒரு சில தாழ்வான பகுதிகளில் உள்ளலாம் பார்த்தீங்கன்னா, தண்ணிகள வந்து அத வடிக்காம விட்டுட்டு அப்படியே நீங்க உரம் கொடுக்க போகும்போது, அந்த உரங்கள் வந்து வேஸ்ட்டா போகும். 10% கூட அந்த பயிர் வந்து எடுத்துக்கிறாது. மீதி 90% வந்து உங்களுடைய உரத்த வந்து வீணாக மற்ற வயல்களுக்கு அந்த தண்ணீர் மூலியமாக சென்றுவிடும். ஸோ அதனால வந்து மழைக்காலங்கள்ல வந்து நீங்க 1 இன்ச்சு தண்ணி இருக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு மீதிய வந்து வடிகட்டுற அளவுக்குள்ள வடிகால் தன்மைய வச்சுக்கணும். அப்படி இருந்தா தான் வந்து உங்களுக்கு அந்த பயிர் வந்து நல்லா இருக்கும். அதேபோல வந்து பார்த்தீங்கன்னா, செம்மண் ஏரியாவுல வந்து தண்ணி அதிகமா தேங்கியிருந்தாலும், உங்களுக்கு ஒரு நாள் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து சீப்பேஜ் ஆயிரும், தண்ணி வற்றிரும். ஸோ அந்த இதில வந்து பார்த்தீங்கன்னா, யூரியா, நைட்ரஜன் இதெல்லாம் அதிகமா இருக்கும். அந்த மாரி இதில வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ் வந்து கம்மியா இருக்கும். இப்போ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த கால்சியம், சிங்க்கு, போரான், அயோடின் இந்த மாரி ஒரு நுண்ணூட்டச்சத்து கொஞ்சம் குடுத்தீங்கன்னா, அது வந்து அந்த மழையினால பாதிப்பு வந்து ஈடுகட்டுற மாரி உங்களுக்கு நல்ல குரோத் இருக்கும். அல்லது வந்து என்னன்னா, மழை மழை பெஞ்சு அந்த தண்ணிய வடிகட்டணும்னா வந்து சூடோமோனாஸ் அத கொஞ்சம் ஒரு ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா, கொஞ்சம் குரோத் வந்து நல்லாருக்கும். அந்த மாரி குடுக்க போகும்போது உங்களுக்கு பயிரினுடைய பாதிப்பு, அந்த அழுகல் இதெல்லாமே வந்து அதிகமா வராது. ஸோ அதனால வந்து மழைக்காலங்கள்ல வந்து அந்த ஒரு என்ன ஆகுதுன்னா, 15 நாள்ல இருந்து அந்த 45, 50 நாள் வரைக்கும் வந்து கொஞ்சம் பராமரிப்பு வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி வச்சீங்கன்னா, உங்களுக்கு வந்து மகசூலினுடைய ஈல்டு பாதிப்பு குறையாத அளவுக்கு இருக்கும். அதே வந்து இந்த வருஷ நடவு பண்ண போறம்போது, கோண வீடர் அல்லது வந்து பவர் வீடர் இதுகள வச்சு நீங்க களை எடுக்க போறம்போது, அந்த பயிர் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு காத்தோட்ட தன்மையில வளரும்போது, நல்லா ஹெல்த்தியா இருக்கும். நோய் எதிர்ப்பு தன்மையா இருக்கும். அல்லது வந்து என்னன்னா, இன்னைக்கு புது மெத்தட்ல வந்து இந்த களைக்கொல்லிகள் அடிக்கிறாங்க. குளோரோசின் அல்லது வந்து ஒரு சில கம்பெனிகள் வந்து இந்த கோரைக்கு வந்து தனியாவே வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாரி நீங்க களைக்கொல்லி அடிக்கிற மாரி இருந்துச்சுன்னு சொன்னா, மழை மழை பேஞ்சு முடிச்சோனே அந்த தண்ணிய வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அடிச்சீங்கன்னா தான், அந்த களைக்கொல்லியினுடைய எஃபெக்ட் வந்து உங்களுக்கு 100% அதுல பிரயோஜனமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த 15 நாள் வரைக்கும் வந்து ஓரளவுக்கு நீங்க கவனமா அந்த தண்ணிகளை வடிகட்டி செஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா, 15வது நாள் வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணிடுவீங்க மருந்து. குரோத் ப்ரொமோட்டர் ஒரு ஸ்ப்ரே பண்ணிடுவீங்க. ஸ்ப்ரே பண்ணோம்னா அடுத்து வந்து 25 நாள் 30 நாள் வரைக்கும் வந்து ஓரளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அந்த பயிர் ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் அந்த சதுப்பு நிலத்துலையும் கரிசக்காட்டுலையும் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கண்டிப்பாக வந்து தண்ணியை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வடிகட்டி நீங்கள் உரம் கொடுத்தனாலும் சரி தான், மருந்து அடித்தாலும் அது பண்ணுனா தான் வந்து அந்த பயிர் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து காத்தோட்டத்தன்மை கம்மி, கால்சியம், மெக்னீசியம், சல்பர் இது வந்து அதிகமாக இருக்கும், நைட்ரஜன் கம்மியாக இருக்கும், பொட்டாசும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுத்தா தான் அந்த மழை நேரங்கள்ல வந்து அந்த பயிர் வந்து ஹெல்த்தியாக வளரும். சரிங்களா? அதே போல் வந்து 45 நாளைக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் பால் பிடிக்கிற பருவத்தில் வந்து அதில் வந்து இந்த பூஞ்சன நோய் மாதிரி வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு மருந்து வந்து பெஸ்டிசைடு மருந்தை கண்டிப்பாக நீங்கள் அடித்தா தான் அந்த 55 நாளைக்கு மேலே உள்ள பால் வந்து பாதிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி செகண்ட் வீக்குக்கு அப்புறம் வரப்போகும்போது 40 55 நாளுக்கு மேலே இருக்குன்னு சொன்னால் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்துருச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து டெல்டா பகுதியிலலாம் அதில் தான் ஒரு போகமே வந்து ரொம்ப பாதிப்பு வருது. ஸோ அதனால வந்து நீங்கள் அந்த பயிரினுடைய வாழ்க்கை நாட்கள் 120 நாள் இருக்கும், 150 நாள் இருக்கும். ஸோ அந்த பருவத்தை பொறுத்து, அந்த பயிரினுடைய வெரைட்டியை பொறுத்து நீங்கள் நம்மளுக்கு எப்படியும் நவம்பர் டிசம்பர்ல கண்டிப்பாக வந்து இந்த டிப்ரெஷனில் வந்து அதிகமான மழை இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 30லேருந்து 45 50 நாள்கள் டைமில் இருக்கிற மாதிரி இருந்தால் பயிர் பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு மேலே 45 நாளைக்கு மேலே வந்துருச்சுன்னு சொன்னால் பால் பிடிக்கிற பருவத்தில் வந்து இந்த நவம்பர் டிசம்பரில் மாட்டுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப பாதிப்பு வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுத்து நீங்கள் பயிரிடு பண்ணால் தான் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து இப்போ வந்து பிரதம மந்திரி மூலியமாக வந்து காப்பீட்டு திட்டம்லாம் அதிகமாக கொண்டு வந்துட்டாங்க. அந்த காப்பீட்டு திட்டத்தை வந்து நீங்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு வந்து 212 ரூபா அந்த ஏரியாக்களை பொறுத்து பயிரை பொறுத்து 156 ரூபாயிலிருந்து 220 ரூபா, 212 ரூபா, 320 ரூபா அந்த டூரேஷனை பொறுத்து வந்து காப்பீட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருந்தாலும் உங்களுக்கு அதிகமான இழப்பு இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே போல் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுடைய டிமாண்ட் வந்து அதிகமாக வருது. ஏன்னா அதிகமான விவசாயிகள் வந்து ஆர்வம் காட்டவில்லை. காரணம் என்னன்னா வேலையாள் பிரச்சனை, பருவம் சரியாக வரல, அது போக வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற மெக்கானிக்கல் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வகையில் வந்து அது அதிகமான பாதிப்பு வருது. இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்து பொதுவாக வந்து என்னென்னா நீங்கள் ரெக்கார்டாக நோட்டாக எழுதி வச்சுக்கணும். ஸோ இந்த வருஷம் நம்ம வந்து இந்த டைமில் நம்ம வந்து அக்டோபரில் நர்சரி, நவம்பரில் வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். நவம்பர் டிசம்பரில் எப்படி இருந்துச்சு கிளைமேட் அப்படின்ட்டு ஒரு 3 வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து அந்த டேட்டாவை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுருந்து அதை அனலைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயத்தில் வந்து அந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு நீங்கள் கவனம் செலுத்தணும். அதுதான் மெயின். சரிங்களா? அது போக வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே மிஷின் மெத்தட் வந்துருச்சு. நடவுக்கு வந்துருச்சு, களை எடுக்கிறதுக்கு வந்துருச்சு, மருந்து அடிக்கிறதுக்கு வந்துருச்சு, மருந்து உரங்கள் தூவுறதுக்கு வந்துருச்சு, ஹார்வெஸ்டர் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஹைடெக்காக வந்து எல்லா மிஷினரிஸும் கொண்டு வந்துட்டோம். மருந்து அடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் ட்ரோன் அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய மருந்து செலவு வந்து குறையும். ஏன்னா அது வந்து ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 6 நிமிஷத்துல ஸ்ப்ரே பண்ணுது, பக்காவாக பண்ணுது. காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரொப்பல்லர் ஃபேன் ஸ்பீடுக்கு வந்து அந்த பயிர் வந்து நல்லா கலக்கி அதில் வந்து பனித்துளி மாதிரி நல்லா படுற அளவுக்கு பண்ணுறதுனால வந்து ரிசல்ட் நல்லா இருக்கு. 30% ஈல்டு ப்ராக்டிக்கலாக அதை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஹைடெக்காக நீங்கள் உள்ள மிஷினரிஸை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய மொத்த மெயின்டெனன்ஸ் செலவும் குறையும். மகசூல் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 20% அதிகமாக வருமானம் வர்றதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. பருவத்தில் வந்து நீங்கள் யாருமே எதிர்பார்க்காம நீங்களே செஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம மத்திய அரசுனாலும் சரி தான், மாநில அரசுகளும் ஏகப்பட்ட வழியில வந்து விவசாயிகளுக்கும், அதுலேயும் முக்கியமாக பெண்கள் விவசாயிக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து 2 கவர்மெண்ட்டுகளுமே வந்து உங்களுக்கு பண உதவி கொடுக்குறது. இதுக்கு வந்து சொசைட்டி பிரைமரி கோஆப்ரேட்டிவ் பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனும் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டகாலம் இல்லாத, ஏன்னா வெளியே வட்டிக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 3%லேருந்து 5% போடுறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கிற சூழ்நிலையை மாற்றணும்னா நீங்கள் பிரைமரி கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, அது போக நேஷனலைஸ் பேங்க்கு எல்லாத்துலேயுமே வந்து பயிர்க்கடன் கொடுக்குறாங்க. நீங்கள் முறையாக பயன்படுத்தி தகுந்த நேரத்தில் அதை கட்டி முடிச்சீங்கன்னா உங்களுக்கு அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு லோன் கொடுக்குறதுக்கு எல்லாமே ஆர்வத்தோடு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் விவசாயத்தில் வந்து பாதிப்பு இல்லாத அளவுக்கு மகசூல் எடுக்கலாம்.
நல்ல ஒரு குடும்ப செலவுக்கான வருமானமும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நான் என்னுடைய சூழ்நிலை கண்டு உங்களுக்கு நீ அதிகமாக ப்ரீஃபாக எடுத்து சொல்ல முடியல. அடுத்த மீட்டிங்கில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே, ஏன்னா உரங்கள் எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி கொடுக்கணும், என்ன சார் டைப் ஆஃப் சாயிலுக்கு என்ன மாதிரி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அடுத்த வயல்வெளி கிளாஸில் நான் உங்களுக்கு நல்லபடியாக சொல்கிறேங்க. என்ன வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கொஞ்சம் கேளுங்க. ஹலோ.
சார் நன்றி சார். ரொம்ப நிறைய உங்க அவசர நேரத்துல எங்களுக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் சார். இப்ப வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு நிறைய பகுதிகளில், வானம் வந்து ஒரு மாதிரி மந்தமாவே இருக்கு. இந்த சீசன்லதான் எங்க பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா பயிர்களுக்கு வந்து மருந்தடிக்கிறது, பூச்சி மருந்தடிக்கிறது எல்லாத்தையும் வந்து செய்யறாங்க. இது வந்து சரியான டைமா சார்? ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் மருந்தடிச்சா பூச்சி சாகாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களே, அது எந்த அளவுக்கு சார்?
பொதுவாக வந்து மேடம் மருந்து வந்து நீங்கள் வந்து ஒன்றும் அதிகாலை 6லேருந்து ஒரு 8 மணிக்குள்ள அடிச்சீங்கன்னா அதனுடைய பூச்சிகளுடைய இது வந்து தாகம் வந்து குறையும். அதே போல் வந்து ஈவினிங் வந்து 5 மணிக்கு மேலே அடிச்சீங்கன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து உங்களுக்கு பூச்சிகள் வந்து அதிகமாக இலைகள்ல இருக்கும். ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக அழிகிறதுக்கான காரணம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் மதிய வெயில் அந்த மாதிரி டயத்தில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து இப்போ ஏன்னா ஃபோர்காஸ்டிங் வந்து உங்களுக்கு நல்லா அட்வான்ஸாக சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து மழை வரும், இந்த டைமில் கிளைமேட் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு வந்து என்ன எல்லாமே வந்து ஃபோர்காஸ்டிங்கில் அந்த வெதர் ரிப்போர்ட்டில் கொடுக்குறாங்க. அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து, ஏன்னா மினிமம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, ஒரு 3 ஹவர்ஸாவது வந்து அந்த கிராப்பில் வந்து நம்ம கொடுத்துருக்க சொல்யூஷன் வந்து இருந்தால் அந்த பயிருக்கு வந்து அந்த ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் கொடுத்த ஒரு 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவரில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் வந்து 50% கூட உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து நேரத்தை பொறுத்து நீங்கள் வந்து அந்த வெதர் ரிப்போர்ட்டை கொஞ்சம் கவுண்டிங்கில் கனெக்ட் பண்ணி நீங்கள் பண்ணணும்.
ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா நிறைய பேருக்கு அதை அடிச்சு மருந்தடிச்சு வேஸ்டா போயிடுது இந்த சீசன் அப்படி இருக்கிறதுனால, திருப்பி திருப்பி வாங்கி அடிக்கிற மாதிரி ஒரு சூழல். அதனால இந்த கொஸ்டின் கேட்டேன்.
என்ன நல்லா மழை பெஞ்சுச்சுன்னா புழுக்களுடைய பாதிப்பு வந்து குறையும். கிளைமேட் வந்து க்ளவுடாக இருந்தால் தான் வந்து அதிகமாக வரும். உங்களுக்கு மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் குறையும். ஒரு நாள் 2 நாள் வந்து அது கண்டிப்பாக அந்த அதிகமாக உள்ள பாதிப்பு வந்து ஒரு 60% குறைஞ்சிரும். ஸோ அதுக்கு அடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். ஓகே,
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் சார். நன்றி சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எங்களுக்கு வந்துட்டு மழைக்காலத்துல நெல் பராமரிப்பு பத்தின நிறைய தகவல்கள் சொன்னீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட கார்த்திக் சாருக்கும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மற்றவங்களுக்கும் வந்துட்டு Vayalaga Vanoli சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி சார்.
நல்லது. Thank you madam. Thank you.